வணக்கம். இன்னைக்கு கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, Gramiya Paaledu nine point ஜீரோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரே விலை கொள்முதல், அதாவது ஃப்ளாட் ரேட் சொசைட்டிகளுக்கு கொள்முதல் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கும் இதே மாதிரி தான் இந்த கொள்முதல் அப்படிங்கிறதுல உள்ளே வந்துட்டு இங்கே கொள்முதல் தானியங்கி இதெல்லாம் பார்த்துட்டோம். இனி அடுத்து ஒரே விலையில் வந்துடுறோம். இதில் எந்த யார்டோ அந்த யார்டோடதை இங்கே செலக்ட் பண்ணிக்கங்க. யார்டுனா சப் சென்டர், கலெக்ஷன் சென்டர் ஏதோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. இங்கே எந்த தேதி அந்த தேதி கொடுத்துட்டு எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் கொள்முதல் போகிறோமோ அந்த தேதி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இங்கே என்ன பண்ணணும், எந்த தேதியினுடைய டேட்டா மாதிரியே வேணும்னா கிளிக் பண்ணிங்கன்னா கெட் டேட்டான்னு கொடுத்தா இந்த மெம்பர் லிஸ்ட் வந்து ஆல்ரெடி நீங்கள் நோட்டில் எழுதி வச்சு தான், ஃப்ளாட் ரேட்காரங்க என்ன பண்ணுவீங்க, நோட்டில் எழுதி வச்சுட்டு அந்த லெட்டரை மட்டும் உள்ளே ஃபீட் பண்ணி கொள்முதல் பண்ணுவோம். இப்போ அந்த நோட்டில் ஃபஸ்ட் எடுத்தோன்னா செந்தில்குமார் எழுதியிருப்பீங்க, வேல்முருகன் எழுதியிருப்பீங்க, சரஸ்வதி எழுதியிருப்பீங்க, நூற்றி தொண்ணூற்றி நாலு எழுதியிருப்பீங்க. இந்த இந்த மெம்பர் இந்த வரிசையில் தான் எழுதியிருப்பீங்க. அது அந்த அதே வரிசையில் இங்கே கொண்டு வர்றதுக்காக அந்த வரிசையை எங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கோம்னா ஒன்று ஒன்று இருபத்தி நாலு காலை நேர கொள்முதலில் அதை ஸ்டோர் பண்ணியிருக்கோம். அந்த லிஸ்ட்டை கொண்டு போனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த லிஸ்ட் அப்படியே இங்கே காமிச்சிரும். இங்கே இருபத்தெட்டு மார்னிங்கோட லிட்டரை மட்டும் டைப் பண்ணால் போதும். ஒன்று புள்ளி ரெண்டு என்டர் என்டர் கொடுத்தா கீழே போயிடும். மூணு லிட்டர் என்டர், நாலு லிட்டர் என்டர், ரெண்டு புள்ளி ஏழு என்டர். இந்த இரநூத்தொண்ணூறு பால் ஊற்றலைன்னா வெறும் என்டர் மட்டும் கொடுத்துருங்க. இப்போ ஒரு லிட்டர், ரெண்டு புள்ளி அஞ்சு, வெறும் ஒரு என்டர், ஒன்பது லிட்டர், இப்படி போட போட கீழே இந்த இடத்துல டோட்டலும் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் போடணுனாலும் ஈவினிங் போட்டுக்கலாம்.
பகுதி ஒன்று, பகுதி இரண்டு, பகுதி மூன்று, நான்கு.
இப்படியே கொள்முதல் ஃபுல்லாக போட்டு இந்த அஞ்சு நாள் கொள்முதலையும் மொத்தமாக போட்டு முடிச்சுட்டு சேமிக்க சேவ் பட்டன் கொடுத்துட்டா அஞ்சு நேரம் சாரி அஞ்சு நாள் பத்து நேர கொள்முதல் மொத்தமும் சேவ் ஆயிரும். இந்த மாதிரி ஒரே விலை கொள்முதலுக்குள்ளே இதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த லிஸ்ட்டில் இல்லாமல் புதுசாக ஒரு மெம்பர் வர்றாங்க, அந்த இருக்கிற லிஸ்ட்டெல்லாம் எங்கன்னா ஒன்று ஒன்றுக்குள்ளே ஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்றில் இல்லாமல் ஒரு மெம்பர் இருக்காங்கன்னா அந்த மெம்பர் கூட இங்கேயும் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கீழே போய் கடைசியில் போய் டைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா செங்கோடன் வந்துடும். அவருக்கு லிட்டர் கொள்முதல்லாம் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவருடைய கொள்முதல் இந்த நேரத்தில் அவருடைய கொள்முதலில் ஆட் ஆகிக்கும். இந்த மாதிரி கடைசியில் போய் டைப் பண்ணி கூட பண்ணிக்க முடியும். அல்லது என்ன பண்ணலாம், இந்த மெம்பர் நம்பரை இருக்கிற மெம்பர்களுக்கு நேராக அந்த லிட்டர்கள் டைப் பண்ணியும் சேவ் பண்ணிக்கலாம். ஒரே விலை கொள்முதல் பொறுத்தவரை இவ்வளோ தான். இதில் இன்னும் ஒரே ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த ஃப்ளாட் ரேட் எவ்வளோன்னு செட் பண்ணுற இடம் இது. இப்போ ஆக்சுவலி நம்ம முப்பத்தி மூணு ரூபா ஒரு லிட்டருக்கு கொடுக்குறோன்னா கூட அந்த முப்பத்தி மூணு ரூபா எந்த ஃபேட் எஸ்என்எஃப் வரும்னு பார்த்தா அந்த ஃபேட் எஸ்என்எஃப் கொடுத்துட்டு ஓரளவுக்கு ரிலவெண்ட்டாக வந்ததுக்கப்புறம் அந்த முப்பத்தி மூணு நீங்கள் மாற்றிட்டு ரேட் மேலே டபுள் கிளிக் கொடுக்கணும். எஸ்என்எஃப் மேலே டபுள் கிளிக் கொடுத்துட்டா இந்த பசும்பாலுக்கு இதுதான் ஃப்ளாட் ரேட் அப்படின்னு செட் ஆயிரும். இதே இங்கே எருமைன்னு மாற்றினீங்கன்னா எருமைக்கு என்ன ஃப்ளாட் ரேட்டோ அதை இங்கே செட் பண்ணிக்கலாம். பசுனா பசு, எருமைனா எருமை, இப்படி நீங்கள் மாற்றிக்க முடியும். இப்போ பசும்பாலுக்கு தனியாக இந்த கொள்முதலெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் எரும்பாலுக்கு தனியாக இந்த கொள்முதலெல்லாம் போட்டு முடிக்கணும். இப்படி போட்டிங்கன்னா ஒரே விலை கொள்முதலில் மொத்தமாக எல்லாம் முடிஞ்சிடும். இதில் இன்னொன்று இன்னொரு விஷயம் கவனிக்கணும். நிறைய பேர் அந்த நீக்கினது எப்படி உள்ளே கொண்டு வரதுன்னு கேட்டிருந்தீங்க. அந்த இதுக்கு முன்னால் வீடியோவில் பார்த்துருந்தோம். இன்னொருத்தங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஷிஃப்ட்டில் போடுற போட்ட கொள்முதல் வந்து ஒரு ஷிஃப்ட்டில் போடுற பதிலாக வேற ஒரு ஷிஃப்ட்டில் மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னா அதை நம்ம தேவைப்படுற ஷிஃப்ட்டுக்கு மாற்றுறது எப்படின்னு சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே காமிக்கிறேன்.
இருபத்தெட்டு காலையில் ஒரு நாலு சாம்பிள் இருக்குது. அதை டபுள் என்ட்ரியாக போட்டோம் இல்லைங்களா தானியங்குள்ளே, அந்த நாலு சாம்பிள் இருக்குது. இந்த நாலு சாம்பிளும் ஆக்சுவலி வர வேண்டிய இடம் இருபத்தெட்டு மாலை, ஆனால் இருபத்தெட்டு காலையில் வந்திருக்கு. இருபத்தெட்டு காலையிலேருந்து மாலைக்கு நீங்களே ஈஸியாக மாற்றிக்கலாம், எங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை. அது எங்கே மாற்றுறதுன்னா அதுதான் இந்த மாற்றங்கிற இடத்துக்கு போகணும். மாற்றல் என்ன பண்ணுறாங்க, இருபத்தி எட்டு மூணு காலைன்னு இருக்கும்.
Seven zero
கொடுத்துட்டிங்கன்னா அதில் எத்தனை சாம்பிள் இருக்குங்கிறது இங்கே காமிச்சிரும். காலையா மாலையா? இருபத்தெட்டு காலையில் சங்கத்தோடது மட்டும் நாலு சாம்பிள் இருக்குது. இங்கே சங்கம் இருக்குது. இருபத்தெட்டு காலை. இப்போ இது வந்து அந்த எந்த எத்தனை சாம்பிள் இருக்கோ அதை மாற்றுறதுக்கான வழி கேட்குது. இது இது என்ன பண்ணணும்னா இங்கே இருபத்தி ஒன்பது காலைக்கு மாற்றணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் இருபத்தொம்பது அல்லது முப்பதுனா முப்பது.
கரெக்டாக வருதுங்களா?
ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், இருபத்தெட்டு காலையில் இருக்கிறத எனக்கு அப்படியே முப்பது காலைக்கு மாற்றணும் அப்படின்னு என்ன பண்ணணும், இங்கே இருபத்தெட்டு காலைன்னு கொடுங்க, எத்தனை சாம்பிள்ஸ் இருக்கலாம் இங்கே காமிக்கும். முப்பது காலைன்னு கொடுங்க, இதில் எந்த சாம்பிளும் இல்லை, அதனால ஜீரோ காட்டுது. இப்போ சேமிக்க பட்டன், சாரி இங்கே இந்த ஷிஃப்ட்டில் இருக்கிற இந்த கொள்முதல் மொத்தமும் அப்படியே இந்த இந்த பக்கம் இருக்கிற ஷிஃப்ட்டில் இருக்கிற அந்த கொள்முதலாக மாறணும்னா இந்த ஏரோ மார்க் கொடுத்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற ஷிஃப்ட்னுடைய கொள்முதல் அப்படியே ரைட் சைடில் இருக்கிற ஷிஃப்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். கண்டிப்பாக மாறணும்னு கேட்குது, சரின்னு கொடுத்துட்டீங்கன்னா மாறிடும். இப்போ இப்போ எந்த எந்த தேதியில் போட்டிருக்கோம், முப்பது காலை போட்டிருக்கோம். இருபத்தெட்டு காலையில் எதுவும் இல்லை, முப்பது மாலையில் இருக்குது. முந்த நேரத்துக்கு போகிறீங்கன்னா முப்பது காலையில் இந்த நாலு சாம்பிளும் வந்துச்சு பார்த்தீங்களா. அதே முன்னால் போகிறீங்க எதுவும் இல்லை, இருபத்தெட்டு காலையிலும் எதுவும் இல்லை. இருபத்தெட்டு காலையில் இருந்த இந்த நாலு சாம்பிள் தான் முப்பது காலைக்கு மாறிடுச்சு. இப்படி ஒரு நேரத்தில் இருக்கிற கொள்முதலை இன்னொரு நேரத்துக்கு ஈஸியாக நம்ம மாற்றிக்கலாம். நீக்கியது உட்கொணர் எப்படின்னு பார்த்துட்டோம், ஒரே விலை பார்த்துட்டோம், எல்லாமே பார்த்துட்டோம். கொள்முதலை பொறுத்தளவில் என்ன உங்களுக்கு எது சூட் ஆகுமோ அந்த கொள்முதலை நீங்கள் ஒர்க் பண்ணிக்க. கொள்முதல்னா கொள்முதல், தானியங்கினா தானியங்கியில் போய் பால் வாங்குறது, அல்ல ஒரே விலை கொள்முதல், உறுப்பினர் கொள்முதல், எதில் வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கங்க. ஆனால் போட்ட கொள்முதல் ஏதாவது ஆல்ட்ரு பண்ணணும்னா இந்த கொள்முதலுக்குள்ளே போய் தான் நீங்கள் ஆல்ட்ரு பண்ணிக்கணும். இங்கே ஒரே விலைக்குள்ளே ஆல்ட்ரு பண்ண வேண்டாம், தானியங்குள்ளேயும் பண்ண வேண்டாம், எதுலையும் பண்ண வேண்டாம். நன்றி, வணக்கம்.